வணக்கம் என் அருமை மாணவ செல்வங்களே. கம்பராமாயணத்தின் தொடர்ச்சி. இனி பாடல்களுக்குள்ளே போக போகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பாடத்தை தொடங்கிடலாம். சரியா? தயாரா? எல்லாரும் ரெடியாக உட்காந்துருக்கீங்களா? சரி, இப்போ பாட்டுக்குள்ளே போக போகிறேன். முதல் பாட்டு என்ன அப்படின்னு பார்த்தா அயோத்தியா காண்டம், குகப்படலம். குகனை பற்றிய செய்திகளை தான் முதல்ல நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே சென்ற காணொளியில் இன்ட்ரோடக்ஷன் பகுதி பார்த்துட்டோம். இப்போ இந்த இந்த காணொளியில் காணலாம் கற்கலாம் மூலம் நான் உங்களுக்கு நடத்த போகிறது முதல் பாட்டு குகன். குகன் படலத்திலிருந்து எல்லாம் கொடுக்கல, ஒரு ரெண்டே ரெண்டு பாட்டு தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு இது கான்செப்ட் புரிஞ்சிருக்கும். இது கம்பராமாயணத்தில் கம்பர் ராமர் மூலமாக சொல்லக்கூடிய உயர் பண்பு. என்ன பண்பு? எல்லாரும் ஒன்று, எல்லாரும் என் உறவு, அதற்கு அன்பு என்று ஒன்று மட்டும் அடிப்படையாக இருந்தால் போதும், நம்ம யாரை வேணாலும் நம்மளுடைய உறவுகளாக ஏற்றுக்கொள்ளலாம் என்ற கருத்தை முன்வைக்க வேண்டும் கம்பருக்கு. அந்த கருத்தை ராமர் மூலமாக அவர் வச்சிருக்காரு. அந்த பகுதிகளை மட்டும் மொத்த காப்பியத்தில் இருந்து ராமர் வந்து எந்த அந்த யாரெல்லாம் தன்னுடைய அன்புக்கு பாத்திரமாக தன்னுடைய மனதில் ஏற்றுக்கொண்டாருங்கிற அந்த பாத்திரங்களை மட்டும் இப்போ உங்களுக்கு பாடப்பகுதியில் கொடுத்துருக்காங்க. அதை மட்டும்தான் பார்க்க போகிறோம். அந்த வரிசையில் முதல்ல நம்ம பார்க்க போகிறது குகன். இப்போ இந்த காணொலியில் அந்த குகனை தன்னுடைய உறவாக ஏற்றுக்கொண்ட ராமனை பற்றிய இரண்டு பாடல்கள் கொடுத்துருக்காங்க. அந்த ரெண்டு பாட்டை தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். புரிஞ்சிருச்சா உங்களுக்கு? சரி, இப்போ பாருங்க. வேடுவர் தலைவன் தான் குகன். உங்களுக்கு அது நல்லா தெரிஞ்சிருக்கும். கங்கை ஆறு இருக்கு இல்லையா, ஓடக்கூடிய ஒரு சிற்றூர், சிருங்கிபுரம் அப்படிங்கிற ஒரு சிற்றூர். அந்த சிற்றூர் எங்கே இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தற்சமயம் இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேச சிற்றூர், உத்தரப்பிரதேசம் யூபி. அங்கே தான் வந்து இந்த சிருங்கிபுரம்ங்கிற ஊர் இருக்குது. அந்த சிற்றூரை தான் ஆண்ட மன்னன் தான் குகன். சரியா? அது வந்து கங்கை ஆற்றை உள்ளடக்கிய ஒரு சின்ன சிற்றூர். அந்த கங்கை ஆற்றில் இந்த வேடுவர் தலைவனுக்கு ஆயிரம் படகுகள் இருந்தது சொந்தமாக. ஆயிரம் படகுகள், ஒரு தனி ராஜ்யமே அந்த காட்டை ஆண்டு கொண்டிருந்தான் என்று தான் சொல்ல வேண்டும் குகன். சரியா? ஆனால் ஆனாலும் ஆனால் இல்லை ஆனாலும் ராமனிடத்தில் ராமனை பற்றி கேள்விப்பட்டு ராமனிடத்தில் மிகுந்த அன்பும் பக்தியும் கொண்டிருந்தான். தன்னுடைய வாழ்நாளில் எப்படியாவது ஒரு முறை ராமனை சந்தித்து விட வேண்டும் என்று மிகுந்த ஆவலோடு காத்திருந்த ஒரு மகத்தான பக்தன் தான் யாரு? குகன். புரிஞ்சிருச்சா? யார் குகன் யாருன்னு புரிஞ்சிருச்சா? அவர் வந்து வேடுவரின் தலைவன், ஒரு கிட்டத்தட்ட ஒரு மன்னன். கங்கை ஆற்றங்கரை ஓரமாக இருந்த ஒரு சின்ன சிற்றூரை, சிருங்கிபுரம் என்ற சிற்றூரை ஆண்ட மன்னன். இப்போ வந்து அது உத்தரப்பிரதேச நாட்டில் இருக்குது. அந்த இடத்த ஆண்ட மன்னன் தான் குகன். அந்த குகனுக்கு ராமனிடத்தில் மாளா காதல். இப்போ அந்த குகனை தான் ராமன் முதல்ல சந்திக்கிறார். எப்போ? எங்க? அயோத்தியா காண்டத்தில். நாட்டை விட்டு கிளம்பி வந்துடுறார் இல்லையா? அப்பாக்கு தசரதனுக்கு கொடுத்த வாக்கின்படி பதினான்கு ஆண்டு காலம் காட்டில் கழிக்கின்றேன் என்று சொல்லி தன்னுடைய தம்பி பரதனுக்கு நாட்டை கொடுத்து விட்டு கைகையின் ஆணைப்படி அந்த நாட்டை விட்டு வந்துடுறார் இல்லையா? முழு இதையும் நம்ம சொல்ல முடியாது இந்த இடத்துல இல்லையா? க முழு கதையும் சொல்ல முடியாது. உங்களுக்கு ஓரளவுக்கு எல்லாருக்குமே ராமாயணம் தெரிஞ்சிருக்கும். ராமாயணம் தெரியாதவங்க நிச்சயமாக இருக்க முடியாது. அப்படி இருந்தீங்கன்னா தயவு செய்து நீங்கள் ஏதாவது ஒரு கதை புத்தகமோ புத்தக வடிவிலோ இல்லைன்னா காணொளி மூலமாகவோ கதையை தெரிந்து கொள்ளுங்கள். இப்போ நம்ம பாடப்பகுதியில் உள்ள சூழலை மட்டும் நம்ம இப்போ பார்க்கலாம், சரியாம்மா? ஏன்னா அது ஒரு பெரிய மகா காப்பியம். அதை நம்ம முழுசாக நம்ம கதையெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. அதை அந்த உங்களுக்கு தேவையானதை சுற்றி உள்ள கதை பகுதி, மையப்பகுதியை மட்டும் நான் உங்களுக்கு விளக்கி செல்வேன், சரியாம்மா? சரி, இப்போ ஆயிரம் படகுகளுக்கு சொந்தக்காரனாக இருந்தாலும் ராமனிடத்தில் மாலா காதல் கொண்டிருந்தான் என்ற ஒரு உண்மையை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்படிப்பட்ட குகனை ராமன் சந்திக்கிறாரு. முதல்ல அவரை தான் அவரை தான் சந்திக்கிறாரு. சந்திச்சு சந்திச்சு என்ன சொல்கிறாரு? தன்னுடன் வந்திருக்கக்கூடிய சீத்தை, அடுத்தது லக்ஷ்மணன், மூணு பேரும் சேர்ந்து சித்திரக்கூடம் செல்லணும். அதுக்கு இந்த கங்கை ஆற்றை தாண்டி தான் போகணும். அதுக்கு எனக்கு நீங்கள் உதவி செய்யணும் அப்படின்னு தான் குகனிடத்தில் வந்து கேட்கின்றார் ராமன். ஆனால் ராமனுக்கு குகன் வந்து ஒரு உதவி செய்வதற்காக கேட்கின்றார். ஆனால் குகனுக்கு பார்த்தீங்கன்னா ராமன் ஒரு கடவுள் மாதிரி மிக மிக அன்பு கொண்டு நீண்ட காலமாக அவனுக்காக காத்திருந்த ஒரு உயிர் இல்லையா? ஸோ அது வந்து பயங்கரமான ஒரு ரிலேஷன்ஷிப்பு. அதை ரொம்ப அழகாக கம்பர் கூறி செல்வார். அப்படி அவர் கடைசியில் போகணும் அப்படின்னு முடிவெடுத்ததுக்கு அப்புறமா மன்றாடி கேட்டுக்கொள்கின்றான் குகன். என்னன்னு, நீங்கள் இங்கேயே இருங்க, இந்த இந்த சிற்றூரை இந்த நாட்டை நீங்கள் ஆண்டுக்கோங்க, நான் உங்களுக்கு சேவகம் செய்கிறேன், நீங்கள் இந்த காட்டை ஆண்டு நீங்கள் இங்கே மன்னனாக இருங்க, உங்களுக்கு நான் சேவகம் செய்கிறேன் அப்படின்னு எவ்வளவோ மன்றாடி கேட்டுக்கொள்வான் குகன். வேற எங்கேயும் நீங்கள் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி அன்பின் மிகுதியால் அப்படி சொல்லுவான். ஆனால் ராமன் வந்திருக்கிற பர்பஸ் வேற இல்லையா? அதனால் அவர் தங்க மாட்டார் இல்லையா? அதனால் அவர் கேட் கேட்டுக்கொண்டு இருக்கின்றார். குகனுடைய அன்பை மட்டும் புரிந்து கொண்டு கேட்டுக்கொண்டே இருக்கின்றார். அங்கிருந்து தான் தொடங்குறாங்க உங்கள் பாட்டை, முதல் பாட்டு.
வாங்க, பக்கம் ஐம்பத்தி மூணு, முதல் பாட்டு. அன்னவன் உரை கேளா அமலனும் உரை நேர்வான். அமலன் அப்படிங்கிறது ராமன். கையில் பென்சில் இருக்கா? பக்கத்தில் எழுதிக்கோங்க, ராமன். பாட்டை படித்தாலே உங்களுக்கு பொருள் புரியணும். நீங்கள் உட்காந்து மக் பண்ணக்கூடாது கொஸ்டின் ஆன்சரை. அன்னவன்கிறது யாரு குறிப்பிடுது? அன்னவன் உரை கேளா அமலனும் உரை நேர்வான். குகன் பேசிக்கொண்டிருப்பதை எல்லாவற்றையும் அமலன் கேட்டுக்கொண்டே இருந்தான். கேட்டுவிட்டு நிதானமாக அவருக்கு பதில் சொல்ல ஆரம்பித்தான். என்ன சொல்ல ஆரம்பிக்கிறாரு? என் உயிர் அணையாய் நீ, நீ எனக்கு என் உயிரை போன்றவன். நீ போகாத போகாத போகாதன்னு நீ சொல்றது எல்லாமே எனக்கு புரியுது. என் மீது கொண்ட அன்பின் காரணமாக நீ சொல்ற. ஆனால் என்னுடைய கடமையை நான் செய்யணும் இல்லையா, அதுக்கு நீ அனுமதி கொடுக்கணும். ஆனால் நீ எனக்கு உயிர் போன்றவன், எனக்கு தெரியும் நீ என் மீது எவ்வளோ அன்பு வச்சிருக்கேன்னு எனக்கு தெரியும். இளவல் உன் இளையான். இளவல்னா யாரு? தம்பி. அப்போ இளவல் இங்க யாரு? ராமனுக்கு இளவல் யாரு? லக்ஷ்மணன். அந்த லக்ஷ்மணன் உன் இளையான், என்னுடைய தம்பி உனக்கும் தம்பி. எந்த அளவுக்கு நீ எனக்கு முக்கியமானவன் என்றால் அதை தான் விளக்கம் சொல்றார் பாட்டில். என் இளவல் உன் இளையான், என்னுடைய தம்பி லக்ஷ்மணன் உனக்கும் தம்பியாவான். இன் நன்னுதலல் நன்னுதலவள் நின் கேள். நன்னுதல்னா நெத்திமா, நுதல் என்றால் நெற்றி, எழுதிக்கோங்க. நல்ல அழகிய நெற்றியை கொண்ட இவள், இவள்னா பக்கத்துல சுட்டுகின்றார் யார? சீத்தைய. இந்த சீத்தை உனக்கும் கேள். கேள்னா உறவு. இதுல மூணு வார்த்தையை நீங்க புரிஞ்சுக்கணும். இளவல்னா தம்பி, நான் நன்னுதல்னு சொல்றது அழகிய நெற்றியை உடைய சீத்தையை, கேள் என்றால் உறவு. என்னுடைய தம்பி உன் தம்பி, என் அழகிய நெற்றியை உடைய இந்த சீத்தை உனக்கு உறவு, உனக்கும் உறவானவள். நளிர் கடல் நிலம் எல்லாம் உன்னுடையது, எனக்கு சொந்தமான எல்லாமே உனக்கும் சொந்தம். புரியுதா? எல்லாமே, கடல் நிலம் எல்லாமே என்னுடையது, எல்லாமே உனக்கும் சொந்தம். நான் உன் தொழில் உரியை உரியின் உள்ளேன், உரிமையில் உள்ளேன். நான் உன் தொழில் உரிமையில் உள்ளேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ என்னை ஏவி, ஏவினா கட்டளையிட்டு அதை செய்யக்கூடிய உரிமை உடையவனாக நான் இருக்கின்றேன். பாருமா எவ்வளோ அன்புன்னு. குகன் வந்து ராமனுடைய அன்புக்கு ஏங்கிட்டு இருக்கான். ஆனால் அங்கே ராமன் என்ன சொல்றாருன்னு பாருங்க. உன்னுடைய ஏவலுக்கு, உன்னுடைய கட்டளைக்கு பணிந்து நான் உனக்கு கடமைப்பட்டு இருக்கின்றேன். உரிமை உரிமையோடு நீ என்கிட்ட இதை செய் அதை செய் என்று நீ கேட்கலாம், நான் காத்திருக்கேன் உனக்கு செய்யறதுக்கு அப்படிங்கிற அளவுக்கு தன்னுடைய அன்பை வெளிக்காட்டுகின்றார் இந்த பாடலில். யாரு? ராமன் குகனிடத்தில். அதை தான் வள்ளுவர் பெருந்தகை சொன்னார். அம்மா இதெல்லாம் இப்போ கம்பராமாயணமெல்லாம் வந்து பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் வந்த ஒரு இலக்கியம் இல்லையா? ஆனால் திருவள்ளுவர் அன்றே சொல்லிவிட்டார். என்ன சொன்னார் அவரு? அவர் என்ன சொன்னார்? அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்பு இல்லாதவங்க தான் எல்லாம் எனக்கு எனக்கு எனக்குன்னு சுயநலமாக இருப்பாங்க. அன்புடையவர்கள் தன்னிடம் உள்ள எல்லாமே பிறர்க்குரியது என்று தான் எண்ணுவார்கள். ஸோ பொதுநலமாக நாம் இருக்க வேண்டும் என்றால் அதற்கு அடிப்படை என்ன வேணும்னு பார்த்தீங்கன்னா அன்பு. உயிர்களிடத்தில் அன்பு. இவர் வந்து அரச பரம்பரையில் பிறந்தவர், ஆனால் குகன் வேடுவன் இருந்தாலும் அவனுடைய அன்புக்கு அடிபணிந்து விட்டார் யாரு? ராமன். இதைத்தான் கம்பர் அழகா சொல்றார். எனக்கு உரியது எல்லாமே உனக்குரியது, என் தம்பி உன் தம்பி, அழகிய நெற்றியை உடைய என் சீத்தை என் மனைவி உனக்கு உறவு. உறவு என்றால் என்ன? சொந்தம். உனக்கும் சொந்தம். சொந்தம்னா உனக்கு அக்காவோ தங்கையோ சித்தியோ உனக்கு எப்படி உறவு முறை வைத்துக்கொள்ள வேண்டுமோ வைத்துக்கொள், சரியா? என்னுடைய நளிர் க கடல் நிலம் எல்லாம் எனக்குன்னு உள்ள எல்லா நிலப்புலம் கடல் என்ன எனக்குன்னு என்னெல்லாம் உண்டுன்னு நான் நினைக்கிறேனோ அது எல்லாமே உனக்கும் உரியது. நான் உன் தொழில் உரிமையின் உள்ளேன். நான் வந்து உன்னிடம் இப்போ உதவி கேட்டு நான் இங்கே வந்திருக்கேன், நீ என்ன சொல்கிறியோ அதை நான் செய்வேன். அந்த அளவுக்கு நீ எனக்கு நெருக்கமானவன், நீ ஏன் கவலைப்படுகின்றாய்? நம்ம பிரிஞ்சிருக்கு பிரிய போகிறோங்கிறதுக்காக நாம் ஒன்றும் ஒரே அடியாக மனதளவிலும் பிரிய போகிறதில்ல. மனதளவில் எனக்கு நீ ரொம்பவும் நெருக்கமானவன். எந்த அளவுக்கு நெருக்கமானவன்? அடுத்த பாட்டில் சொல்கிறார். அடுத்த பாட்டை பாருங்க, பக்கம் ஐம்பத்தி நாலு. அடுத்த பாட்டை பாருங்க, அதில் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு? துன்பு உளது எனின் அன்றோ சுகமுளது. ஏன் இப்போ நீ அழற? இப்போ நம்ம பிரிய போகிறது ஒரு சின்ன இடைவெளி தான், நிரந்தரம் கிடையாது. புரியுதா? தற்காலிகமாக நாம் பிரிய போகின்றோம், அவ்வளவுதான். அப்போ பிரிவுன்னு ஒன்று இருந்தால் தான் சேரும்போது ஒரு சுவை இருக்கும். அவர் சொல்கிறாரு, சமாதானப்படுத்துகிறார் குகனை, போகாதீங்கன்னு சொல்கிறவர்கிட்ட. இல்லை, நான் போயே ஆகணும், நான் சித்திரக்கூடம் போகணும், அதுக்கு இந்த ஆற்றை நான் கங்கை ஆற்றை நான் தாண்ட வேண்டும், அதற்கு நீ எனக்கு என்ன உதவி செய்யணுமோ செய்யி, எனக்கு அதுக்கு போகிறதுக்கு நீ அனுமதி கொடு அப்படின்னு அவனை தேத்துறார். அழுது கொண்டு நிற்கக்கூடிய குகனை தேத்துகின்றார். என்ன தேற்றுகின்றார்? துன்பு உளது எனின் அன்றோ சுகமுளது. கஷ்டம்னு ஒன்று இருந்தா தானே சுகத்தினுடைய அருமை தெரியும். நீ இனிப்பையே சாப்பிட்டுட்டு இருந்தா எரிப்பு வேணும் போல தோணும், எரிப்பையே சாப்பிட்டுட்டு இருந்தா இனிப்பு வேணும் போல தோணும் இல்லையா? ஸோ ஒன்று இருந்தால்தான் மற்றொன்றை நாம் நேசிக்க முடியும், அந்த அனுபவம் நமக்கு கிடைக்கும். அது அன்றி பின்பு உள்ளது.
இதை நினைத்து நினைத்து நாம் சந்தோஷப்படக்கூடிய எல்லா விஷயமுமே இதே போல தானே. ரெண்டும் வேணும் இல்லையா? நம்ம இன்பம் துன்பம் ரெண்டையுமே சமநிலையாக கருத வேண்டும் இல்லையா? இடை மண்ணும் பிரிவு உளது என உன்னேல், இடை மண்ணும் பிரிவு உளது என உன்னேல். இடையில் நமக்குள்ள இந்த சின்ன இடைவெளி பிரிவு நமக்குள்ள வருது இல்லையா? அதை நினைத்து வருந்தாதே. முன்பு உளம் ஒரு நால்வேம் முடிவு உளது என உண்ணா அன்பு உள இனி நாம் ஓர் ஐவர்கள் உளர் ஆனோம். இது மனப்பாட பாட்டுமா? இது மனப்பாட பாட்டு. என்ன சொல்றாரு? நாங்க முன்னாடி நாலு பேர் இருந்தோம். கொஞ்சம் பொருள் ஒன்று தான், ஆனால் வரிகளை மாற்றி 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 சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அது வந்து உங்களுக்கு அந்த இலக்கிய பாவகை கரெக்டாக வரணும் அப்படிங்கிறதுக்காக, எதுகை மோனையெல்லாம் வந்து அமையணுங்கிறதுக்காக சொற்களை முன்னையும் பின்னுமா போட்டிருப்பாங்க. ஆனால் பொருள் வந்து ஒரே பொருள் தான், அதை புரிஞ்சுக்கோங்க நீங்கள். சொற்கள் தான் இடை இடம் மாறி இருக்கும், ஏன்னா அது எதுகை மோனைக்காக. சரியாம்மா? என்ன சொல்கிறாரு? முன்னாடி நாங்கள் நாலு பேர், எங்கள் அப்பாவுக்கு தசரதனுக்கு நான்கு பிள்ளைகள் பிறந்தோம். யாரெல்லாம்? தசரதனுக்கு மூன்று மனைவிமார்கள், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கோசலை, கைகேகி, சுமித்திரை. அதில் கோசலைக்கு பிறந்தது ராமன், கைகேகிக்கு பிறந்தது பரதன், சுமித்திரைக்கு பிறந்தது லக்குவன், சத்ருக்கணன். இவங்க ரெண்டு பேரும் ட்வின்ஸு. இதில் லக்குவன் ராமனுக்கு துணையாக நின்றான், சத்ருக்கணன் பரதனுக்கு துணையாக நின்றான். ரெண்டு தம்பிமார்களும் ரெண்டு அண்ணன்மார்களுக்கு துணையாக நின்று இருக்காங்க, இருந்திருக்காங்க காலம் பூரா. அவ்வளவு சகோதர பாசம் ஒவ்வொருத்தருக்கும், புரியுதா? அப்படி நாங்கள் பிரிஞ்சு பிரிச்செல்லாம் பார்க்கக்கூடாது. தாய்மார்கள் மூணுனாலும் நாங்கள் எல்லாரும் ஒன்று தான், புரியுதா? நான்கு மகன்கள் பிறந்தோம் தசரதனுக்கு. இப்போ உன்னோட சேர்த்து நாங்கள் அஞ்சு பேர் ஆயிட்டோம். ஏன்னா உன் மேலே அன்பு உள, உண்மை உன்னிடத்தில் எனக்கு பாசம் வந்தாச்சு, எனவே நீயும் என் தம்பி தான். இனி நாம் ஓர் ஐவர் ஆனோ உளரானோம். தசரதனுக்கு இப்போ நாலு பிள்ளைங்க கிடையாது, அஞ்சு பிள்ளைங்க ஆயிட்டோம் நம்ம. சொல்றது புரியுதா? புரிஞ்சுதா? ராமன், பரதன், லக்ஷ்மணன், சத்ருகனன் போக இப்போ குகனும் அதோடு இணைந்து விட்டான். எனவே நாம் ஐவரானோம். நம்ம அஞ்சு பேரும் இனிமேல் அண்ணன் தம்பி. ஸோ பிரிஞ்சிருந்தாலும் நம்ம அண்ணன் தம்பி அண்ணன் தம்பி தான். அதனால நான் பிரிய போறேனேன்னு நினச்சி நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி குகனை தேற்றுகின்றார். யாரு? ராமன். அதுதான் இந்த ரெண்டு பாட்டும். புரிஞ்சுதா? அப்போது கன்க்ளூஷன் அப்புறம் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி மறுபடியும் உங்களுக்கு இந்த பாட்டை ஒரு தடவை நான் படிக்கிறேன். கொஞ்சம் தயவுசெய்து நல்லா கவனமாக கேளுங்க. நான் நிறுத்துகிற இடத்துல ஒரு கோடு போட்டுக்கிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மனப்பாடம் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். ஏன்னா நான் பொருள் வாரியாக பிரித்து படிக்க போகிறேன்.
சரியாம்மா? ஏன்னா இது மனப்பாட பாட்டுமா, அதனால இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. துன்பு உளது எனினன்றோ சுகம் உளது, அது அன்றி பின்பு உளது, இடை மன்னும் பிரிவு உளது என உன்னேல். முன்பு உளம் ஒரு நால்வேம், முடிவு உளது என உண்ணா. அன்பு உள இனி நாம் ஓர் ஐவர்கள் உளரானோம். நம்ம பிரிஞ்சிட்டோம் அப்படின்னு முடிவு வந்துருச்சு, இதுக்கு மேலே நம்ம சந்திக்க மாட்டோம் அப்படின்னு நினைக்காத. அன்பு இருக்கு, உன் மீது எனக்கு மிகுந்த அன்பு இருக்கு, அதனால இனி நீ என் உறவு, என் தம்பி. தசரதனுக்கு நான்கு மக்கள் இல்லை, இனிமே ஐந்து, உன்னோடு சேர்த்து ஐவர்கள் உளரானோம் என்று தன்னுடைய அன்பை வெளிக்காட்டுகின்றார் யாரு? ராமன். இதுல நீ பாடத்தோட எப்படி பொருத்தி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரச பரம்பரையில் பிறந்தவனாக ராமன் இருந்தும் வேடுவர் குலத்தில் பிறந்த ஒருவரை தன்னுடைய தம்பியாக ஏற்றுக்கொள்ளும் அன்பும் மனமும் இருந்தது ராமனிடத்தில் அப்படின்னு கம்பர் சொல்லியிருக்கார். அப்போ அதை தான் இதுக்கு தான் முன்னாடி அவ்வளோ இன்ட்ரோடக்ஷன் நம்ம பார்த்தோம். யாது முறை யாவரும் கேளீர், பிறப்பொக்க எல்லா உயிர்க்கும், இதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? காக்கை குருவி எங்கள் ஜாதி, ஒவ்வொரு கட்டத்தில் ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு புலவர்களும் பாடிய அனைத்து மேற்கோள்களையும் சுட்டிக்காட்டி சொல்ல வந்தது க இதை தான். என்னது? கம்பன் என்ன சொல்லியிருக்காரு? அதே தான் சொல்லியிருக்காரு கம்பரும். அன்பு என்ற ஒன்று இருந்தால் மட்டும் போதும், யாரை வேணாலும் நம்ம நேசிக்கலாம், நம்ம அன்புக்குரியவர்களாக நம் மனதில் வரிந்து கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு பெரிய தத்துவத்தை இதன் மூலமாக ராமன் மூலமாக படைத்துள்ளார் கம்பர். ஸோ முதல்ல ராமன் தன்னுடைய அன்புக்கு பாத்திரமாக ஏற்றுக்கொள்வது வேடர் தலைவனாகிய குகனை தன் தம்பியாக ஏற்றுக்கொண்டார் அப்படிங்கிறது தான் இது முதல் பகுதி. புரிஞ்சுதா? இதில் நெடுவினா தான் உங்களுக்கு கேட்பாங்க பெரும்பாலும். அப்போ இது சப்டைட்டில் துணை தலைப்பு போட்டு ஒவ்வொருவரையும் எப்படி தன்னுடைய அன்புக்குரியவர்களாக ஏற்றுக்கொண்டார் ராமன் அப்படிங்கிறது தான் கேள்வி. அப்போ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தனித்தனி தலைப்பு போட்டு சுருக்கமாக நீங்கள் எழுதிக்கிட்டே வரணும். இப்போ இது புரிஞ்சுதா? குகனுடைய அன்பு எப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? அவ்வளவுதான். அப்போ இந்த காணொளி இதோட முடிவடைகின்றது. இனி அடுத்த காணொளியில் உங்களுக்கு ஆரண்ய காண்டத்தில் ஜடாயு உயிர் நீத்த படலத்தை இப்போ நம்ம அதிலிருந்து ரெண்டு பாட்டை நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படிங்கிறது, அது என்ன பின்னணி அப்படிங்கிறத நம்ம அந்த காணொளியில் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அதனால் தவறாமல் காணலாம் கற்கலாம் காணொளியை காணுங்கள். சரியா? அடுத்த காணொளியை தவறாமல் பாருங்கள். ஏன்னா அது வந்து தொடர்ச்சி. நான் முன்னாடியே சொல்லிட்டேன், நான் ஒவ்வொரு கேரக்டரையும் தனித்தனி வீடியோ தான் போட போகிறேன். ஏன்னா இது ரொம்ப நீண்ட நேரம் ஆகிடும் இல்லைன்னா, அதனால் நேரம் நேரத்தை சேமித்தற் பொருட்டு. சரியாம்மா? இப்போ இந்த ரெண்டு பாட்டும் நல்லா புரிஞ்சிருச்சா உங்களுக்கு? இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா நீங்கள் கீழே கமெண்ட்டில் கேளுங்க, அதுக்கு நான் சரியான விளக்கத்தை நான் கொடுக்கின்றேன்.
சரியாம்மா? சரி, இனி அடுத்த காணொளி காணலாம் கற்கலாம் மூலம் உங்களை நான் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜவல்லி.